முட்டை தொக்கு செய்யறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கிட்டு பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். இதை நல்லா நாம் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நாம் வதக்கிக்கலாம். இப்போ ஒரு பெரிய தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் எடுத்து போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வந்து தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா போட்டு அதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த வெங்காயம் தக்காளி கொஞ்ச நேரம் லைட்டாக சிம்மில் வச்சு வேக வைக்கலாம். சிம்மில் வச்சு வேக வச்சுட்டு இப்போ ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். திரும்பி இன்னொரு முட்டை, ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றி சிம்மில் வச்சு மூடியை போட்டுடலாம். அதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா அடியில் வெந்திருக்கும் முட்டை. முட்டையை அப்படியே ஒரு பெரட்டை பெரட்டி போட்டு உடையாமல் அழகாக நம்ம பெரட்டி போட்டு முசித்து மறுபடியும் மூடியை போட்டு சிம்மில் அஞ்சு நிமிஷம் வச்சு கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிடலாம்.